வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் திட்டத்தின் கீழ் 3 பெண்கள் நியமனம். கரு சுமக்கும் பெண்களும் இனி கருவறைக்குள் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நெகிழ்ச்சி பதிவு. மதுரை மாநாடு இந்தியா கூட்டணிக்கு வலு சேர்க்கும், எதிர்கால திட்டத்தையும் அறிவிப்பேன் என vaiko பேட்டி. தமிழக காவல்துறை மற்றும் சீருடை அலுவலர்கள் 127 பேருக்கு அண்ணா பதக்கம். முன்னாள் முதல்வர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு வழங்க முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உத்தரவு. ஆவின் நெய் வெண்ணெய் விலை உயர்வு, விலையை மீண்டும் குறைக்க பொதுமக்கள் வலியுறுத்தல். கடந்த ஒரு வாரத்தில் 113 பேருக்கு டெங்கு பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளதாக மருத்துவத்துறை தகவல். டெங்கு கொசு ஒழிக்கும் பணிகளில் 3000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஈடுபட ராதாகிருஷ்ணன் உத்தரவு. விரிவான செய்திகள். கரு சுமக்கும் பெண்களும் இனி கருவறைக்குள் செல்லலாம் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நெகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு செயல்படுத்தியது. இந்த திட்டத்திற்காக திருவண்ணாமலை, பழனி, திருச்செந்தூர், மதுரை, ஸ்ரீரங்கம் மற்றும் சென்னை ஆகிய 6 இடங்களில் பயிற்சி மையங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த பயிற்சி மையத்தில் இதுவரை ஆண்கள் மட்டுமே பயிற்சி பெற்று வந்த நிலையில் இந்த ஆண்டு 3 பெண்கள் இணைந்து அர்ச்சகர் பயிற்சி பெற்றனர். ஸ்ரீரங்கம் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்ற ரஞ்சிதா, கிருஷ்ணவேணி மற்றும் ரம்யா ஆகிய 3 பெண்கள் ஓராண்டு பயிற்சியை நிறைவு செய்தனர். இவர்களுக்கு பயிற்சி நிறைவுக்கான சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இவர்களது பயிற்சி நிறைவடைந்ததை அடுத்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு பயிற்சி நிறைவு சான்றிதழ்களை வழங்கினார். இதில் அந்த 3 பெண்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இது குறித்து முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், பெண்கள் விமானத்தை இயக்கினாலும் விண்வெளிக்கே சென்று வந்தாலும் அவர்கள் நுழைய முடியாத இடங்களாக கோயில் கருவறைகள் இருந்ததாக பதிவிட்டுள்ளார். அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என பெரியாரின் நெஞ்சில் தைத்த முல்லை நமது திராவிட மாடல் ஆட்சி அகற்றியதில் கரு சுமக்கும் பெண்களும் இனி கருவறைக்குள் என பதிவிட்டுள்ளார். மதுரை மாநாடு இந்தியா கூட்டணிக்கு வலு சேர்க்கும் எனவும் இந்த மாநாட்டில் தன் எதிர்கால திட்டத்தை அறிவிக்க உள்ளதாகவும் மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko தெரிவித்துள்ளார். பேரறிஞர் அண்ணாவின் 115வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மதுரை வளையங்குளம் பகுதியில் மதிமுக சார்பில் செப்டம்பர் 15ஆம் தேதி மாநில மாநாடு நடைபெறுகிறது. மாநாட்டு ஏற்பாடுகளை மதிமுக பொதுச் செயலாளர் vaiko பார்வையிட்டு கட்சி நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கினார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய vaiko, ஒன்றிய அரசை இயக்கிக் கொண்டிருக்கும் பிரதமர் மோடி சர்வாதிகார பிரதமராக இருப்பதாக சாடினார். ஹிட்லர் போல் முசோலினி போல் மாற முயற்சிக்கிறார். அவர்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் தமிழகத்தில் அவர்களால் கால் வைக்க முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்தார்.
இந்த சந்தர்ப்பத்தில் திராவிட இயக்கத்தின் அடிவேரையே அறுக்கலாம் என்று மத்திய ஒன்றிய அரசும் அந்த ஒன்றிய அரசை இயக்கிக் கொண்டிருக்கிற சர்வாதிகார பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் முயற்சிக்கிறார்கள். நரேந்திர மோடி ஹிட்லராக முயற்சிக்கிறார், முசோலினியாக முயற்சிக்கிறார், போர்ச்சுகலினுடைய சர்வாதிகாரியாக இருந்த சலாசரை முயற்சிக்கிறார். இவர்களுடைய முயற்சிகளெல்லாம் பாழ்பட்டு போகும். அவர்கள் என்னதான் முயற்சித்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே கால் வைக்க முடியாது.
தொடர்ந்து பேசிய vaiko, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒவ்வொரு வாக்குறுதியையும் நிறைவேற்றி வருவதாகவும் அவரால் தமிழகம் தலை நிமிர்ந்து நிற்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். மேலும் வரப்போகும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுவையையும் சேர்த்து 40 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் எனவும் இந்தியா கூட்டணிக்கு இந்த மாநாடு வலு சேர்க்கும் எனவும் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
ஆனால் இந்தியா என்ற அமைப்பை இப்பொழுது உருவாக்கி இருக்கிறோமே, எதிர்கட்சிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்தியா என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பின் மூலம் அந்த கூட்டமைப்பு இந்த தேர்தலில் மகத்தான வெற்றி பெறும், ஆட்சியும் அமைக்கும். மத்தியிலே ஆட்சி அமைப்பது இந்தியாவுக்கு, இந்தியாவே ஆட்சி அமைக்கும். அப்படிப்பட்ட ஒரு எழுச்சி வடநாட்டிலும் மற்ற கட்சிகளிலும் மற்ற மாநிலங்களிலும் ஏற்பட்டிருப்பதை நான் கண்கூடாக பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு வாக்குறுதியாக நிறைவேற்றி கொண்டே வருகிறார் thalapathy ஸ்டாலின், மாநில முதல்வர், மாண்புமிகு முதலமைச்சர்.
மதுரை மாநாட்டில் தன் எதிர்கால திட்டத்தையும் அறிவிக்க உள்ளதாகவும் vaiko தெரிவித்தார். தமிழகத்தில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 113 பேருக்கு டெங்கு பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளதாக மருத்துவத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுவையில் டெங்கு பாதிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 113 பேருக்கு டெங்கு பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளதாக மருத்துவத்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நாளொன்றுக்கு சராசரியாக 15 முதல் 20 பேருக்கு டெங்கு பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது என்றும் மருத்துவத்துறை தெரிவித்துள்ளது. மதுரை மாநகராட்சியில் 7 நாட்களில் 11 குழந்தைகள் உட்பட 37 பேருக்கும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் நேற்று 5 பேருக்கும் டெங்கு பாதிப்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. டெங்கு பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் சுகாதார பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு உள்ளதாக சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீராமுலு தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் டெங்கு கொசுக்களை ஒழிக்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டு வருவதாக சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். டெங்கு கொசுக்களை ஒழிக்கும் பணிகளில் 3000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என்றும், காய்ச்சல் வந்தால் வீட்டிலேயே இல்லாமல் முறையான சிகிச்சை பெற வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
மேலும் கட்டுமான பணிகளில் தேங்கும் நல்ல தண்ணீரில் டெங்கு கொசுக்கள் பெருகுவதாக கூறிய அவர், இது தொடர்பாக கட்டுமான நிறுவனங்கள் மற்றும் வியாபாரிகளிடம் ஆலோசனை செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் எனவும் தெரிவித்தார். ஆவின் நெய் வெண்ணெய் விலையை உயர்த்தி அந்நிறுவனம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் ஆவின் நிறுவனத்தால் தினமும் 30 லட்சம் லிட்டருக்கு மேல் பால் கொள்முதல் செய்யப்படுகிறது. இது தவிர வெண்ணெய், நெய், தயிர், பால்கோவா உள்பட 225 வகையான பால் பொருட்களை தமிழகம் முழுவதும் உள்ள 27 ஒன்றியங்கள் வாயிலாக தயாரித்து ஆவின் பாலகங்கள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் மூலம் விற்பனை செய்து வருகிறது. இந்நிலையில் ஆவின் நெய் வெண்ணெய் விலையை உயர்த்தி அந்நிறுவனம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி ஆவின் நெய் விலை ஒரு லிட்டருக்கு 70 ரூபாயும் அரை லிட்டருக்கு 50 ரூபாயும் அதிகரித்துள்ளது. 15 மில்லி நெய் பாக்கெட் 14 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்போது 1 ரூபாய் உயர்த்தி 15 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் 100 மில்லி பாக்கெட் 70லிருந்து 80 ரூபாயாகவும் 500 மில்லி பாக்கெட்டில் 315லிருந்து 365 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெண்ணெய் விலை அரை கிலோவுக்கு 15 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. நெய் மற்றும் வெண்ணெய் புதிய விலை பட்டியலுக்கு அதிருப்தி அடைந்துள்ள பொதுமக்கள் நெய் மற்றும் வெண்ணெய் விலையை மீண்டும் குறைக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலம் இனி மாதந்தோறும் 1,06,50,000 குடும்ப தலைவிகள் பயன்பெற உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கலைஞர் மகளிர் உரிமை திட்ட விண்ணப்பதாரர்களின் தகுதிகள் சரிபார்க்கப்பட்டு அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ள தகுதிகளை பூர்த்தி செய்யாத விண்ணப்பங்களும் தகுதியின்மைக்கு உள்ளான விண்ணப்பங்கள் ஏற்கப்படவில்லை. விண்ணப்பதாரர்களின் விண்ணப்ப முடிவு நிலை குறித்து குறுஞ்செய்தி விண்ணப்பதாரர்களின் பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண்ணிற்கு அனுப்பப்படுகிறது. இவ்வாறு ஏற்கப்படாத விண்ணப்பதாரர்கள் மேல்முறையீடு செய்ய விரும்பினால் குறுஞ்செய்தி பெறப்பட்ட நாளிலிருந்து 30 நாட்களுக்குள் இ-சேவை மையம் வழியாக வருவாய் கோட்டாட்சியருக்கு மேல்முறையீடு செய்யலாம் என்றும் மேல்முறையீட்டு விண்ணப்பங்கள் 30 நாட்களுக்குள் தீர்வு செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் இத்திட்டத்தின் மூலம் 1,06,50,000 குடும்ப தலைவிகள் இனி மாதந்தோறும் பயன்பெற உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மகளிர் நலத்திட்டங்களில் புது அத்தியாயமான இத்திட்டம் குறித்தும் மாநிலத்தின் நிதி நிலைமையை மேம்படுத்துவதில் நமது அரசு கொண்டுள்ள உறுதியை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வெளிப்படுத்தியுள்ளதாக பதிவிட்டுள்ளார். இதற்கு பதில் அளித்துள்ள அமைச்சர் தங்கம் தென்னரசு, திராவிட ஆட்சியின் சிற்பியான முதலமைச்சர் வழிகாட்டுதலுக்கும் ஆதரவிற்கும் மிகவும் பெருமைப்படுவதாக பதிவிட்டுள்ளார். நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடரின் முதல் நாளில் நாடாளுமன்றத்தின் 75 ஆண்டுகால சாதனைகள் குறித்து விவாதிக்கப்படும் என ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்துள்ளது.
நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர் வரும் 18ஆம் தேதி தொடங்கி 5 நாட்கள் நடைபெறுகிறது. கூட்டத்தொடரின் முதல் நாளில் நடைபெறும் முக்கிய விவாதம் குறித்த விவரங்களை ஒன்றிய அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி அரசியல் நிர்ணய சபை முதல் கடந்த 75 ஆண்டு கால நாடாளுமன்ற பயணம் குறித்து சிறப்பு கூட்டத்தொடரின் முதல் நாளில் விவாதிக்கப்படுகிறது. இதில் நாடாளுமன்றத்தின் சாதனைகள், அனுபவங்கள், நினைவுகள், கற்றல்கள் என பல்வேறு அம்சங்கள் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என ஒன்றிய அரசு வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதை தவிர மழைக்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்பட்ட பல்வேறு மசோதாக்களும் சிறப்பு கூட்டத்தொடரில் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு 127 தமிழக காவல்துறை மற்றும் சீருடை பணியாளர்களுக்கு அண்ணா பதக்கங்கள் வழங்க முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை, சிறைத்துறை, ஊர்காவல் படை, விரல் ரேகை பிரிவு மற்றும் தடய அறிவியல் துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களை அங்கீகரிக்கும் வகையிலும் பணியில் ஈடுபாடு மற்றும் அர்ப்பணிப்புடன் பணிபுரிந்ததை பாராட்டும் வகையிலும் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 15ஆம் நாள் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாள் அன்று தமிழக முதலமைச்சரின் பதக்கங்கள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி இந்த ஆண்டு அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு 127 தமிழக காவல்துறை மற்றும் சீருடை பணியாளர்களுக்கு அண்ணா பதக்கங்கள் வழங்க முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். விநாயக சதுர்த்தி மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு tamilnadu முழுவதும் 1250 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. சனி, ஞாயிறு மற்றும் விநாயகர் சதுர்த்தி உள்ளிட்ட 3 நாட்கள் தொடர் விடுமுறை காரணமாக பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கும் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கும் செல்ல உள்ளனர். இந்நிலையில் tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்கள் தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி சென்னையிலிருந்து தமிழ்நாட்டின் முக்கிய இடங்களுக்கு நாளை தினசரி இயக்கக்கூடிய பேருந்துகளுடன் கூடுதலாக 650 பேருந்துகளும், நாளை மறுநாள் 200 பேருந்துகளும் கோவை, மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, சேலம் போன்ற இடங்களிலிருந்து முக்கிய இடங்களுக்கும் மற்றும் பெங்களூரிலிருந்து பிற இடங்களுக்கும் 400 சிறப்பு பேருந்துகள் என மொத்தம் 1250 பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நடிகை விஜயலட்சுமி புகார் தொடர்பாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு இரண்டாவது முறையாக காவல்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. நடிகை விஜயலட்சுமி அளித்த புகாரில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடந்த 10ஆம் தேதி வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நேரில் ஆஜராகுமாறு காவல்துறை சம்மன் அனுப்பியது. இதற்கு சீமான் ஆஜராகாத நிலையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதால் வழக்கில் ஆஜராக அவகாசம் வழங்கும்படி சீமான் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த 12ஆம் தேதி காவல் நிலையத்தில் ஆஜராவார் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் அப்போதும் சீமான் ஆஜராகவில்லை. சீமானுக்கு பதிலாக வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சங்கர் ஆஜரானார். இந்நிலையில் நடிகை விஜயலட்சுமி புகார் தொடர்பாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு இரண்டாவது முறையாக காவல்துறை சம்மன் அனுப்பியுள்ளனர்.
சென்னை பாலவாக்கத்தில் உள்ள சீமானின் வீட்டிற்கு வளசரவாக்கம் காவல்துறை சம்மன் அளிக்க சென்றனர். முதல் முறை சம்மன் அனுப்பிய போது சீமான் ஆஜராகவில்லை என்பதால் இரண்டாவது முறையாக சம்மன் அளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நடிகை விஜயலட்சுமி மீது மான நஷ்ட வழக்கு தொடர சீமான் தரப்பு முடிவு என தகவல் வெளியாகியுள்ளது. மயிலாடுதுறை அருகே செம்பனார் கோவிலில் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தவறிய மத்திய அரசை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவிலில் உள்ள தபால் நிலையம் முன்பு மத்திய பாஜக அரசை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தவறிய மத்திய அரசை கண்டித்தும் பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதை கண்டித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் அண்ணாமலையார் கோவிலில் மறைந்த யானை ருக்குவிற்கு 49 லட்சம் மதிப்பில் மணிமண்டபம் கட்டுமான பணிகளை மாவட்ட ஆட்சியர் முருகேஷ் துவக்கி வைத்தார். உலக பிரசித்தி பெற்ற தலங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் யானை கடந்த 2018ஆம் ஆண்டு உடல் நலக்குறைவால் உயிரிழந்தது. அதனைத் தொடர்ந்து ஒத்தவாடை வீதியில் ருக்குவின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டதோடு அங்கு 2019ஆம் ஆண்டு நினைவிடம் கட்டப்பட்டது. பக்தர்கள் யானை ருக்குவின் நினைவிடத்தில் மணிமண்டபம் கட்ட வேண்டும் என இந்து சமய அறநிலையத்துறையிடம் தொடர்ந்து கோரிக்கை விடுத்ததை ஒட்டி இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் ரூபாய் 49 லட்சம் மதிப்பீட்டில் யானை ருக்குவின் நினைவிடத்தில் மணிமண்டபம் கட்டுவதற்கான கட்டுமான முதற்கட்ட பணிகளை மாவட்ட ஆட்சியர் ப. முருகேஷ் துவக்கி வைத்தார். கோவில் இணை ஆணையர் ஜோதி, அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நல்ல பாம்பு புகுந்ததால் நோயாளிகள் மற்றும் ஊழியர்கள் இடையே அச்சம் ஏற்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த மேல்பள்ளிப்பட்டி பகுதியில் இயங்கி வரும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் திடீரென நல்ல பாம்பு ஒன்று சிகிச்சை அறையினுள் புகுந்து சீறியதை கண்டு அதிர்ச்சி அடைந்த செவிலியர்கள் மற்றும் பொதுமக்கள் தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் பாம்பை பிடித்து வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை சுற்றியுள்ள முட்புதர்களால் தான் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறுவதாகவும் மாவட்ட நிர்வாகம் இதனை உடனடியாக சரி செய்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் டெங்கு பாதிப்பால் அரசு மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் 30க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி உள்ளிட்ட பல்வேறு அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் மருத்துவமனைகளில் 37க்கும் மேற்பட்டோர் டெங்கு பாதிப்பால் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் 100க்கும் மேற்பட்டோர் மர்ம காய்ச்சல்களால் அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனை உள்ளிட்ட பல்வேறு அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனால் புதுக்கோட்டை மாவட்ட மக்களிடையே பெரும் அச்சம் ஏற்பட்டுள்ளது.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சியில் கால்வாய்கள் தூர்வாரும் பணிகள் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சிக்கு உட்பட்ட 27 வார்டுகளிலும் வடகிழக்கு பருவமழை முன்னிட்டு மழைநீர் வடிகால் வாய் தூர்வாரும் பணி நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி மற்றும் ஆணையர் கன்னியப்பன், பொறியாளர் ஆசீர்வாதம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. வரும் வடகிழக்கு பருவமழை காலங்களில் சாலை தெருக்களில் மழை நீர் தேங்காமல் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும் வகையில் மழைநீர் வடிகால்கள், கழிவுநீர் கால்வாய் தூர்வாருதல் பணிகளை துவக்கியுள்ளதாக நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி தெரிவித்தார். இலங்கை யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த நல்லூர் கந்தசாமி கோயிலில் தேர் திருவிழா கோலாகலமாக தொடங்கியது. இவ்விழாவை தொடக்கி வைக்க மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்துள்ள தருமபுரம் ஆதீனத்தின் 27வது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் இலங்கை சென்றார். அங்கு அவருக்கு இலங்கை இந்திய தூதரகம், திருக்கேதீஸ்வரம் திருப்பணி சபை, அகில இலங்கை இந்து மகா மன்றம் சார்பில் பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்பு வழங்கப்பட்டது. அங்கு பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்ட தருமபுரம் ஆதீனம் இலங்கை யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள நல்லூர் கந்தசாமி கோயிலில் நடைபெறும் தேர் திருவிழாவை தொடக்கி வைத்து வழிபாடு மேற்கொண்டார். இதில் நல்லை ஆதீன குருமகா சன்னிதானம் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் இன்று தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இன்றி 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 5480 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 43,840 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 77 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை 77,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மெக்சிகோவில் 1000 ஆண்டுகள் பழமையான ஏலியன் சடலங்கள் அந்நாட்டு அரசால் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது. மெக்சிகோவில் ஏலியன்ஸ் கண்காட்சி நிகழ்வு ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. அதில் மனிதர் அல்லாத 1000 ஆண்டுகள் பழமையானதாக கூறப்படும் 2 ஏலியன்களின் உடல்கள் மக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த ஏலியன் கண்காட்சியை நடத்தி மெக்சிகோ அரசு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மனிதனை விட மிக சிறிய உடல்களை கொண்ட கண்கள், மூக்கு மற்றும் வாய் போன்ற வெளிப்படையான முக அம்சங்களுடன் கூடிய 2 ஏலியன்கள் கண்ணாடி பெட்டிகளில் காட்சிப்படுத்தப்பட்டன. 2017ஆம் ஆண்டில் நாஸ்கோவின் மணல் நிறைந்த பெருவியன் கடலோர பாலைவனத்தில் ஆழமான நிலத்தின் அடியிலிருந்து இந்த ஏலியன் உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மேலும் இது மெக்சிகோவின் தேசிய தன்னாட்சி பல்கலைக்கழகத்தால் கார்பன் ஆய்வு செய்யப்பட்டது. அந்த 2 ஏலியன்களும் சுருங்கிய சிதைந்த தலைகளுடன் சிறிய உடல்களை கொண்டுள்ளன. இந்த சடலங்கள் மனிதர்களிடமிருந்து 30% மாறுபட்ட மரபணு அமைப்பை கொண்டுள்ளன.
மீண்டும் தலைப்பு செய்திகள். அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் திட்டத்தின் கீழ் 3 பெண்கள் நியமனம். கரு சுமக்கும் பெண்களும் இனி கருவறைக்குள் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நெகிழ்ச்சி பதிவு. மதுரை மாநாடு இந்தியா கூட்டணிக்கு வலு சேர்க்கும், எதிர்கால திட்டத்தையும் அறிவிப்பேன் என vaiko பேட்டி. தமிழக காவல்துறை மற்றும் சீருடை அலுவலர்கள் 127 பேருக்கு அண்ணா பதக்கம். முன்னாள் முதல்வர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு வழங்க முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உத்தரவு. ஆவின் நெய் வெண்ணெய் விலை உயர்வு, விலையை மீண்டும் குறைக்க பொதுமக்கள் வலியுறுத்தல். கடந்த ஒரு வாரத்தில் 113 பேருக்கு டெங்கு பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளதாக மருத்துவத்துறை தகவல். டெங்கு கொசு ஒழிக்கும் பணிகளில் 3000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஈடுபட ராதாகிருஷ்ணன் உத்தரவு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.